விருதுநகர் மாவட்டத்தில் கிராம சபை கூட்டம் என்று கூறி பொதுமக்களை வரச் சொல்லி திமுக நடத்தும் போராட்டத்தில் பங்கேற்க வைக்க முயற்சி செய்கிறார் திமுக அமைச்சர் K K S S R Ramachandran என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அருப்புக்கோட்டை வடக்கு ஒன்றிய பாஜகவின் துணைத் தலைவர் மீனா இது குறித்து அமைச்சரிடம் கேள்வி எழுப்பியதும் உடனடியாக அங்கிருந்து அமைச்சர் நகர்ந்த காட்சியும் பதிவாகியிருக்கிறது. நூறு நாள் வேலை திட்டத்திற்கு மத்திய அரசு எந்த நிதியும் வழங்குவதில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து திமுகவினர் நடத்தும் போராட்டத்திற்கு கிராம சபை கூட்டம் என்று மக்களை அழைத்து வந்தது மிக பெரும் பிரச்சனையாகியுள்ளது. நியாயமான கேள்விக்கு பதில் சொல்லாமல் அமைச்சர் அந்த இடத்திலிருந்து பொறுப்பற்று சென்று விட்டார் என்ற குற்றச்சாட்டும் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இன்னைக்கு வந்து கிராம சபை கூட்டம் நடக்குது. கிராம சபை கூட்டம் நடக்குதா? கிராம சபை கூட்டத்தை நீங்க ஆர்ப்பாட்டம் போடுறீங்க, அது முதல் தவறு. நீங்க கிராம சபை கூட்டத்தை ஏன் ஆர்ப்பாட்டமா மாத்துனீங்க? கிராம சபை அப்ப அந்த இடத்துல மக்களை நீங்க கூட்டிட்டு கூடாது. இந்த இடத்துல மக்களால நீங்க உங்க ஆர்ப்பாட்டத்தை வச்சிருக்கணும்.
இங்க பாருங்க, நூறு நாள் வேலை திட்டத்துனா இங்க உள்ள மக்கள் மட்டும்தான் பேசணும், ஓட்டுரிமை உள்ளவங்க இங்க மட்டும்தான் பேசணும். யார் வந்து உங்களுக்கு அனுமதி கொடுத்தது? பூராமே வேலைக்கு வேலைக்கு வராம சம்பளம் எத்தனை பேத்துக்கு? இவங்க பூரா வேலைக்கு வந்தவங்க, வேலைக்கு வராம வராத ஆளுங்க இங்க வர சொல்லுங்க. வேலைக்கு வராம இங்க சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எதிராக தான் மத்திய அரசு வந்து இது பண்ணிருக்கு. மிகப்பெரிய ஊழல் செஞ்சதுனாலதான் இன்னைக்கு பணத்தை மத்திய அரசு நிப்பாட்டி இருக்கு. விருதுநகர் மாவட்டத்துல வந்து முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் வந்து நூறு நாள் வேலை திட்டத்துல வந்து ஊழல் பண்ணிருக்காங்க. விருதுநகர் மாவட்டத்துல நூறு நாள் வேலை திட்டத்துல முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் வந்து ஊழல் செஞ்சிருக்காங்க. இது கேட்கறதுக்கு ஆள் நினைக்கிறாங்களா? பண்ண ஊழல் பண்ணி விட்டு முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் விருதுநகர் மாவட்டத்துல முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் நூறு நாள் வேலை திட்டத்துல ஊழல்.
குப்பை போட்டு வேலை வேற வேலைக்கு போறாங்க.
எப்படி இருப்பாங்க? எப்படி இருப்பாங்க? போய் சொல்லி கொண்டு வந்திருக்காங்க.